உலகெங்கிலும் வாழும் தமிழ் சொந்தங்களுக்கும் தமிழக தெருக்கூத்து ரசிகர்களுக்கும் சித்தன் மணியின் அன்பு கலந்த ஆன்மீக வணக்கங்கள். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். நம்முடைய நிகழ்ச்சியில் நம்ம இன்னைக்கு எதை பார்க்க போறோம் அப்படின்னாக்க, ஸ்ரீ ராமஜெயம் நாடக சபா திருக்கோவிலூர் அந்த குழுவினர் இணைந்து நடித்த நாடகம் கணவனை உயிர் மீட்டாள் கற்பகவல்லி மிகவும் சிறப்பாகவும் நேர்த்தியாகவும் அவ்வளவு அழகாக நடித்து காட்டினார். குறிப்பாக அதில் காலச்சமுத்திரம் லோகநாதன் ஐயா நடிப்பு என்னையும் காண்போரையும் மெய்மறக்க செய்தது. அவருடைய பாடலும் அவருடைய குரல குரலும் நம்மை சுண்டி இழுக்கும் வண்ணம் இருந்தது. அப்படிப்பட்ட தெருக்கூத்தை நீங்களும் கண்டுகளையும் வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
வாருங்கள் சுமி, வாருங்கள் சுமி.
பரமனே என்னை விட்டு வாங்க ஐயா அப்படின்றீங்களா?
சாமிகள் இந்த சாமி
அந்த பயம் எங்களுக்கு தான் தெரியல.
அந்த பழம் தாயுவா
ஏய், என்னை பார்த்தால் உனக்கு எப்படி விளக்கம்?
சாமிகள். சாமி, ஆளோ பாப்பா குட்டை, கரத்திலே கமண்டல கட்டை, உடம்பெல்லாம் சந்தன பட்டை, தலையிலே சிம்மாட்டு கட்டை, எந்த ஓட்டலுக்கு தண்ணி மட்டும் பெருமக்கள்
கட்டை பட்டை கட்டை. சரி விடு, கஷ்டமே நீ வரது.
சாமி பேசுற.
சாமி கொடுப்பாரு பழகு.
டேய்
வாங்க சுமி,
வாங்க சாமி.
வாங்க சாமி,
இந்த பல்லில்லாத வாயை வச்சு என்னென்னலாம் பேசுறான் பாரு. நடத்து. ஏய் அது மட்டும் கிடையாது, சபையை பார்த்தீரா
பார்த்த சாமி,
சத்தமா பேசா.
பார்த்த சாமி
எப்படியா விட்ட சபை?
இல்லையா? தெய்வீக வந்து சாமி சாமி சாமிக்கு தர்மம் சரி சரி.
எப்படியா விட்ட சபை?
ஆ இல்லை, தெய்வ கடாட்சம் சாமி சாமி.
அடடா, இந்த சபையில யார் யாரா வந்திருக்காங்க சொல்லு பார்க்கும்.
ஆ ஆ ஓ நாட்டாரு, தலைவர், கவுன்சிலரு, மாதா
யார் யாரா வந்திருக்காங்க? டேய், மாதா பிதா குரு தெய்வம்.
தெய்வங்கள்.
ஏய், அந்த தெய்வத்தை வணங்கினாதான் அது மட்டும் கிடையாது, இந்த மாதா பிதா வணங்கினாதான் நம்மள இன்னொரு முறை ஆட்டம் வைப்பாங்க.
ஆஹா ஆஹா ஏ ஆ ஆ
உண்மையா இல்லையா?
ஆமா சாமி, ஆமா சாமி.
ஆ
ஏ
அது மட்டும் கிடையாது, பாதியிலும் பாதியானேன் சொல்ற,
ஆஹா ஓ சொல்றேங்க சார்.
பாதியிலும் பாதியானேன்,
பாதையும் பாதியானேன்,
பலவிதமும் காட்டலானேன்,
பலவிதமும் காட்டவாரியன்,
நீதிக்கு தலைவனானேன்,
நீதிக்கு தலைவனானேன்,
நிரந்தர பொன்மேனியானேன்,
நிரந்தர பொன்மேனியானே,
பாதிமதி அணுவன் தன்னை நான் அணிவன் தன்னை, பாதிமதி அணுவன் தன்னை,
அணிதோன் தன்னை அணிவோன் தன்னை நம்ம தான் போறேன். பாதி பையன் தன்னை
பாதிமதி அணுவன் தன்னை பறிவுட வளங்களானேன்.
பணிவுடனே வணங்கினான்.
பன்னி விடலாம்,
பணிவுடனே சுவாமி.
பன்னி கோட்டலுக்கு நீ ஏன்டா போற? பனி உடலே வணங்கலானேன்.
சர்வா சாமி வயசுல பெரியவர்.
ஏய், பாதியிலும் பாதியானேன்.
ஓ சாமி. ஆஹா ஆ
ஒன்றால் தினத்திலே இந்த ஐந்து விரலுக்கும் சண்டை வந்ததாம்.
இன்னும் அஞ்சு நாளுக்குமா?
ஆ எப்படா
ஆ பாரா ஆ தெரியாதா? என்ன?
வாடா போடாதான் பெரிய மனுஷன் ஒரு மரியாதை கிடையாது.
ஆ ஆமாம், ஏரியா கவுன்சிலர்.
ஏய், ஒன்றாம் தினத்திலே ஐந்து விரலுக்கும் சண்டை வந்ததா?
ஆமா, இந்த கைக்கா எப்படி சாமி?
ஆ எப்படி வந்தது?
ஆ ஆ எப்படி?
இந்த அஞ்சு பேத்துக்கும் எப்படி எப்படிலாம் வந்தது? நான் தான் பெரிய ஆளு அப்படின்னு.
ஆஹா ஆ ஆஹா பாரிய பாரியாயன் காட்டுவாயன்
அப்பதான் அந்த கட்டவன் சொல்றாராம், பாதியிலும் பாதியானேன், பல விதமும் கட்டலானேன், நீதிக்கு தலைவனானேன், நிரந்தர பொன் மணியானே, பாதி பாதி அணிவன் தன்னை பறிவிடவர்களானேன்.
பாரியாயன் சாமி.
பாதியிலும் பாதியானேன்.
ஆஹா ஆ முடியாது சாமி.
இந்த கட்டு வேலை இல்லாம இந்த கத்தியை எடுத்து காட்டு பாக்கும். எல்லாம் ட்ரை பண்ணு. தண்ணி
நம்ம மீறி போயிட்டாங்க தண்ணி காட்டுவான்
கட்ட வேலை சேர்ந்தாதான் எடுக்க முடியுது.
சாமி.
ஆ
உங்க நாலு பேரும் சொந்தக்கார கம்மியாட்டிய இவன் இருக்கிறா பாரு, இவன் இல்லை, இவன் தான் முன்ன போனான், அப்புறம் தான் பெரியார் சாமி.
ஆ ஆ ஆ எதுக்கு? அது மட்டும் கிடையாது, பல விதமும் கட்டலானே.
எப்ப சொல்றார்?
ஆ இந்த வந்து பாரு சாமி, இந்த ஒரு இந்த ஒரு ஆள் பாரு, எதுக்கு ஆட்டம் எதுக்கு ஆட்டம்?
ஆ ஆ ஆ ஓ பேராகிராம
ஆ அப்படின்னு இவர் தான் கை காட்டுறவரு.
கொஞ்சம் குற்றம் இவரு. ஆஹா
நீதிக்கு தலைவனானே நடுவர்ல சொல்றாரா?
இப்படியா?
என்ன சொல்றாரு?
ஆ ஆ
என்ன
முஸ்லிமா வெற்றி வரான்னு சொல்லு.
ஓ
முஸ்லிமா வெற்றி வரான்னு சொல்றா பேமானு.
நீ யாரு கூட? ஆ ஆ
டேய், நீதிக்கு தலைவனானே நடுவர்ல சொல்றாரா?
ஆ ஆ ஆ இருப்பாங்க.
என்ன சொல்றாரு? இந்த பக்கம் ரெண்டு பேர் வாங்க, இந்த பக்கம் ரெண்டு பேர் வாங்க, ஆ நானே அரசாட்சி செய்யறேன் அப்படின்னு சொன்ன உடனே இன்னொருத்தர் எழுந்திருக்காரு.
ஆ ஆ ஆ யாரு?
யாரு?
ஆ நிரந்தர பொன்மேனியானே.
நிரந்தர பொன்மேனியானேன். எதுக்குற வாயை திறக்கிற அதிகமா?
சாமி
நிரந்தர பொன்மேனி யானேன்.
உன் குரலுக்கு வாயத்துறகு இல்லையா?
ஆ நிரந்தர பொன்மேனி யானேன்.
தெரியாது.
என்ன சொல்றாரு?
ஆ ஆ ஆமாம்.
எனக்கு எல்லாருமே எனக்கு தான் முதல்ல வந்து மோதிரம் போடுறாங்க, உனக்கா போடுறாங்க அப்படின்னு ஒரு கேக்குறாராம்.
இல்ல இவரு
ஆ பாதி மணி அனுவன் தன்னை
மோதிர விரல் அது பேர் என்னடா?
ஐயோ வந்தாலே ஆஹா தோண்டியே நிற்கிறாரு.
பறிவுட வழங்கலான்னு அப்பதான் இந்த சுண்டியார சொல்றாராம்.
சவுண்ட் அதான் சுண்டு விரல்ரா.
நல்ல சாமி, நான் கை கிடையாது.
ஆய் பையா, நீ வயித்துக்கு என்னடா திங்குற தம்பி?
பவுத்துக்கு இறங்கி விடு, அவனுக்கு இறங்கி விட்டு பழக்கம்.
பாதி மணி அனுவன் தன்னை பறிவுட வழங்கலான்னு.
ஆஹா கிடையாது.
இப்போ ஒரு கோயிலுக்கு போனா எப்படி சாமி கும்பிடுவேன்?
ஆ இப்படி தான் கும்பிட்றோம், இப்படி கும்பிடுவோம்.
எப்படி அப்படியே கும்பிடுவான்?
ஆ இப்படி கும்பிடுவோம் சாமி.
அட கம்முனு பின்னாடி கும்பிடுவான்.
ஆ
ஆ அப்ப எந்த வரல முன்னால வருது?
இவர் தான் பாக்காரு.
சுண்டி வரல சொல்றாரு பாதி மணி அனுவன் தன்னை பறிவுட வழங்கலான்னு.
ஆ ஐயா
சரி இருக்கட்டும் இருக்கட்டும்
பாதி மனிதன் அறிந்தோன்னா யாருடா?
ஆ
இருக்கட்டும். ஆ அப்ப அந்த சுண்டியார் சொல்றாரு, உங்களுக்கு முன்னால நான் தான் வரேன், அது பண்ண வரட்டும் எனது விளக்கம்.
ஆ ஆ ஆ ஆ லட்சுமா சாமி எங்க போடு?
உம் எப்படி விளக்கம்?
நாரத மகாமுனிவர்
நான் யாருக்கு பிறந்தேன், எங்க வளர்ந்தேன் தெரியுமா?
யாருக்கு எனக்கு தெரியாது. நான் பிறந்த வரலாறு எனக்கு தெரியாது.
கைலாக்கி நான் பிறந்தேன், கைலாக்கி நான் பிறந்தேன், வண்ணாவிட்டில் வளர்ந்தேன், வண்ணாவிட்டில் வளர்ந்தேன்.
கைதிக்கு பிறந்தவன ஐயோ ராஷ்டிர கைதிக்கு பிறந்த கம்மி
யாரடா சொல்ற?
அங்க சாமி
அண்ணன் காசு கொடுக்காத வாங்கி.
என்ன சொன்ன? கழுதைக்கு நான் பிறந்து கைதிக்கு பிறந்தவங்க
வண்ணா வீட்டில் வளர்ந்தேன்.
எப்படி சாமி?
எப்படி பிறந்தேன்?
எப்படி?
ஏய், ஒன்றாம் தினத்திலே கிராம சபையிலே யார் யார் ஆடினாங்க.
ஆ ஆஹா
ரொம்ப ஊர்வசி மேனகை துராகமை மூணு பேரும் ஆடக்குள்ள எங்க தந்தை பார்த்தார்.
இப்படி வர. ஆஹா ஆ ஆஹா இப்படியா?
யார்? பிரம்மதேவன்.
ஆஹா ஆ ஆ ஆஹா ஆ
பார்த்த உடனே இந்த ஊர்வசி மேல ஆசைப்பட்டு விட்டார். ஆஹ் இந்த ஊர்வசி அதை புரிந்து எப்படி இருக்காங்களா பொண்ணா வீட்டிலே இந்த பூலோகத்துல இறங்கி அவங்க மண்ணு ஓடுறாங்களாம், முடியல.
ஆ ஆஹா ஆ ஆ ஆஹா ஆ ஆ ஆ ஆஹா ஆ
அந்த நேரத்துல பண்ணா வீட்டுல ஒரே ஒரு கைதை கட்டிட்டு இருந்தது. மூணு கைதுல எங்க அம்மா நாலாவது கைதா பூந்தாங்க.
ஆமா
மூணு கைது ஒழுங்கா நீ ஒழுங்கா நின்றுட்டு இருக்குது.
ஆஹா ஆ ஆமா ஆ ஆஹா ஆ ஆ ஆஹா ஆஹா ஆ ஆ
நாலாவது கையில இந்தாண்டி இந்தாண்டி அலமோதுது. எங்க அப்பா நானே கண்ணால பார்த்து விட்டார். எப்படி பார்த்தார்? ஊர்வசி அம்மன் கைதியாக மாறிவிட்டார். எங்க அப்பாவும் ஒரு கைதியா மாறாரு பாரு. ஆஹ் எப்படி மாறினாரு? அது மட்டும் பிரம்மதேவா தெளிவா சொல்லிட்டேன். சரிங்க சார்.
நீ நீ ஒழுங்காங்க.
ஏய், பிரம்மதேவன் எப்படி மாறினார்?
ஆ ஆ ஆ ஆ ஆஹா நான் முகத்தை பார்க்கும்போது சந்தேகப்படுறேன் சாமி.
கைதியா மாறி ஒன்றாக சேர்ந்தார்கள். அப்பதான் நான் பிறந்தேன்.
ஆ சரி, கை வந்து சார் கைதுக்கு பண்றியாச்சு.
முத்திரிங்க பார்த்தாலும் உன் பெண்டை எடுத்துருவாங்க.
கைதைக்கு நான் பிறந்தேன், ஒன்னா வீட்டில் வளர்ந்தேன்.
ஆஹா ஏ ஆ ஆ
எப்படி அந்த இடத்துல என்னை போட்டு விட்டு எங்க அம்மாவும் எங்க அப்பாவும் ஓட்டாங்க.
ஆவா ம் ஆ ஆ
ஆஹ் அது மட்டும் கிடையாது. போட்ட உடனே அந்த வீட்டுல வண்ணா துணி துவைக்க வரக்குள்ள நான் கடந்தேன்.
ஆ ஆ ஆஹா
என்னை எடுத்து வளர்த்தாங்க. எனக்கு எப்படி நாரதன் பேர் வந்தது.
எப்படி?
அது மட்டும் கிடையாது, எனக்கு இன்னொரு பேர் வருது, கலகக்காரன்.
ஆ என்ன பேரு? கலக்காரன்.
உம் கலகக்காரனா ஒரு ஒன்று நாள் தினத்திலே என்னை வளர்த்தாங்க பாரு.
ஆஹா நாங்கள் தெரியும் சார். ஆ
அவர் எத்தனை ரூபாய் துணி துவைக்கக்குள்ள நான் பார்த்தேன் அந்த ஜலத்தை கலகிறேன் கலக்கிறேன் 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 கலகக்காரன்
ஆ ஆ ஆ ஆ ஆஹா கலக்காரன். ஆஹா கலகக்காரன்.
கலகக்காரன்.
ஆஹா ஆ
அது மட்டும் கிடையாது, ஏய் எனக்கும் ஒரு சாபம் இருக்குது.
என்ன சாமி?
டேய், ஒரு நாள் தினத்திலே ஒரு கலகம் செய்யவில்லைனா என் என் தலை ஆயிரம் சிக்கலாக வெடித்து விடும்.
ஆ ம் ஆ ஆ ஐயோ.
ஆமாடா, ஆயிரம் சொற்களாக வெடிச்சுண்டா.
ஆ ஆமாம். இப்போ உனக்கு கலகம் தேவையா? எனக்கு எக்கச்சக்கமாக இருக்கு சாமி.
எப்படி எப்படி சொல்லு சொல்லு சொல்லு.
அது தனியாக
ஏன்னா அவருக்கு எப்படி அந்த சாபம் அப்படின்னா, தக்க பிரமணால ரெண்டாயிரத்தி நூத்தி ஒரு ஆண் மக்களை பெத்தாரு தக்க.
ஆ
அந்த தக்கனுடைய பிள்ளையெல்லாம் நைமசாரியனை வளர்த்துக்கு இந்த ஐயா ஓட்டி வச்சிட்டாரு.
நீ பெருசு விட்டு போங்க.
பார்த்தா பார்த்த உடனே சாபத்தை கொடுத்துட்டான்.
பாபா பெருசு விட்டு போனாங்க சாமி.
ஆ கலகம் உனக்கு ஏமாத்திரம் இருக்குது.
எப்படி எக்கச்சக்கமாக இருக்குது.
சொல்றா பாக்கம் சொல்றா பாக்கம்.
நேராங்க வா.
உனக்கு நூத்தி முப்பத்தஞ்சு ரூபா தரேன், சொல்லு கரெக்டா.
நூற்றி யாருக்கு வர்ற சாமி?
முப்பத்தஞ்சு ரூபா.
யார் வந்து கேட்டாலும் நீ வாங்கி தர சாமி.
ஆ உனக்கு நான் டீ வாங்கி தந்ததே கிடையாது.
நேரா போ. நம்ம ஊரில் ஏழாய் விடுக்குதா?
ஆமா.
அங்கே குட்டி சோறு இருக்கும், முளை ஊற்றி வச்சிருக்கோம், நாளைக்கா ஜீவன் வச்சிருக்கோம்.
ஆ ஆ ஆ
கழுத அது சூத்திர போய் கைவை.
யாரா செய்த? அது போனா போகட்டும்.
ஆ ஆ கிளம்பு.
இப்ப நான் நாணயத்தால் பார்த்து எங்க கலன் கிடைக்குன்னு பார்க்கணும்.
டேய், கலகம் கிடைத்து விட்டது.
எங்க?
கற்பகவல்லி.
ஆஹா, கற்பு சிறந்த பெண்.
ஆமாண்டா. ஆ, கற்பிலா சிறந்த பெண் கற்பகவல்லி அவர் கணவரை பிறந்திருக்கா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ பாரு.
பார்க்கணும். உம் ஆ, தானா வந்து
நான் காசிமானை தன்னை கையாலால் வழி நடந்தேன். அந்த தேசிமலை தன்னை தேடி கையால் வழி நடந்தேன்.
எங்கம்மா போற?
ஐயா, நீங்கள் யார் ஐயா?
ஆ
எந்த ஊரையா? நீங்கள் யார் ஐயா? எந்த ஊரையா? உங்கள் பேரையா அதை கூரையா? ஐயா, தன்னந்தனிமையிலே நான் சென்று கொண்டிருக்கும் போது வழிமறித்து யார் என்று கேட்கின்றீர்களே, நீங்கள் யார் ஐயா?
ஆ, நான் தான் நாரத முனிவர்.
நினைத்த பொழுதிலும் நொடி பொழுதிலும் திருவுலகத்தையும் சுற்றி வரக்கூடிய நாரத பெருந்தகையா ஐயா?
ஆ ஆ
ஐயா, மறைவேதம் உணர்ந்திட்ட முனிநாதா, உங்கள் மலரடி போற்றினேன் குருநாதா. ஐயா மறைவேதம், ஐயா மறைவேதம், ஐயா மறைவேதம், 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 மறைவேதம் உணர்ந்திட்ட முனிநாதா, உங்கள் மலரடி போற்றினேன் குருநாதா. பகவதி மலரடி போற்றினேன். தேடி உன் பாதத்தில் திருவடி சாற்றினேன். மறைவேதம் உணர்ந்திட்ட முனிநாதா. ஐயா நாரத பெருந்தகையாரே, உங்களுடைய வாதத்திற்கு இந்த ஏழை கற்பகம் அநேக கோடி வணக்கம் ஐயா.
ஆ ஆமாம். ஆ, என் பாதத்தை பணிந்தபடியால் சீரு சிறப்போடு வாழ்ந்திரு.
என்னை சீரும் சிறப்போடு வாழ்ந்திருந்து சொல்கிறீர்கள் ஐயா.
ஆ
நீங்களோ தேவர்கள்.
ஆமாம்.
அந்த தெய்வ உலகத்தை விட்டு மண்ணுலகத்துல என்னை தேடி வந்ததனுடைய காரணம்
இப்ப நீ எங்கம்மா போற?
ஏம்மா அழுதக்கண் சிந்தனையா தன்னந்தனிமையிலே போய் கொண்டிருக்கிறாயே அப்படின்னு கேக்குறீங்களா ஐயா?
ஆ ஆ ஆ ஆ
நாரதரே, இரு கண்ணீருந்தோ குருநாதரே, ஐயா நாரதரே, ஐயா பெரியோரே, இரண்டு அது இருக்கும் செவிடானே. இரு கண்ணிருக்கும் குருடானே. ஐயா நாரதரே, ஐயா பெரியோரே, இரண்டு காதிருந்தும் செவிடானே. நான் கண்ணிருந்தும் குருடானே, காதிருந்தும் செவிடானே, காதிருந்தும் செவிடானே. ஐயா நாரதரே, இந்த மண்ணுலகத்திலே நான் பிறந்ததே இந்த ஜனனம் வீண் ஜனனம் ஐயா.
ஆ ஆ சொல்லுமா. ஆ
கனகமாபுரி பட்டணத்தை ஆண்டோர்படியான கனகராஜனுக்கும் கனகவல்லியம்மையாருக்கும் நான் பிள்ளையாக பிறந்தேன்.
ஆ
அப்படி நான் பிள்ளையாக பிறந்து பிறந்த உடனேயே தாயார் தந்தையாரை இழந்தேன்.
பிறந்து ஆ
அனாதையாக இருந்த எனக்கு ஆதரவு கொடுத்தார் என்னுடைய அம்மான் தேசேன மகாராஜன்.
ஆ ஆ
அப்படி நான் அவரிடத்திலே வளர்ந்து வருகிற போது நான் பருவம் அடைந்த பிறகு எனக்கு திருமணம் செய்து வைத்தார்கள் தங்களுடைய பிள்ளை சாந்த சீலனை.
ஆமாம். ஆ அடடா.
அப்படி திருமணம் செய்து திருமணம் செய்து அன்றே என் கணவர் என்னை விட்டு பிரிந்து விட்டார்.
ஆ பிரிந்து விட்டார்.
அவர் எங்க இருக்கின்றார் என்று கேட்கின்றார் வேளையிலேயே இதே ஜெயமாபுரி பட்டணத்திலேயே திருமஞ்சன கோபுர வீதி, தாசிகள் வாழும்படியான இடம், அறுபத்தி மூணாம் நம்பர் வீடு, தேவதாசியின் இடத்திலே தஞ்சம் புகுந்திருக்கின்றார் என் கணவர் என்று நான் கேள்விப்பட்டிருக்கின்றேன்.
ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆ
அதனால என் மாமன் மாமி இன்னும் ஒரு வார காலத்திற்குள் என் பிள்ளையோடு வந்தால் வந்துவிடு, இல்லையானால் மாண்டு விடு என்று சொல்லி என்னை அடித்து துரத்தினார்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அதனால நாடு இழந்து, நகர் இழந்து, மாமன் மாமி இழந்து, தாயார் தந்தையாரை இழந்து, உறுதுணையாக இருக்கக்கூடிய கணவனையும் இழந்து, எனக்கு கண் இருந்தும் நான் குருடா இருக்கிறேன், எனக்கு காதிருந்தும் நான் செவிடா இருக்கிறேன்.
ஆ ஆ ஆமாமா. ஆ
அதனால புருஷனை தேடி நான் கூப்பிட்டு வரலான்னு போறேன் ஐயா.
ஏம்மா நீயோ கற்புல கற்புல சிறந்த பெண்ணு.
கற்பில் சிறந்த பெண்ணு.
ஆகாது ஆகாதம்மா.
கற்பகமே
அம்மா கற்பகமே.
ஆகாது ஆகாதம்மா,
ஆகாது ஆகாதம்மா. அம்மா கற்பகமே. ஆகாது ஆகாது ஆகாதம்மா.
ஆகாது ஆகாதம்மா,
ஆகாத உந்தனாலே அழகவ அழைத்து வர.
ஆகாது உன்னனாலே உன் நாளானை அழைத்து வர.
ஆகாது உந்தனாலே அழகவ அழைத்து வர. ஏம்மா நீயோ தாசிமனைக்கு சென்றால் உனக்குதான் அசிங்கம்.
ஐயா ஆகாது ஆளனை அழைத்து வர.
ஆ ஆமாமா.
ஐயா நாரதரே, நீங்கள் ஆகாது என்று சொன்னீ ஐயா நாரதரே, பெரியோரே,
ஆ ஐயா தெரியும்.
இந்த அருவை யாரும் என்ன ஆகாது என்று உரைத்தால் அருமையாளன் என்ன செய்வேன்? ஐயா நாரதரே,
ஆ
ஒரு மனிதன் முயன்றால் அல்லவா எந்த ஒரு செய்கையும் செய்ய முடியும்.
ஆமாமா.
என் மீது கோபமோ இல்லை தாசியின் மீது அவருக்கு தாபமோ தெரியல.
ஆ ஆ
என் புருஷன் தாசி காலடியில கிடக்கிறாரு.
ஆமா.
ஆனா அடிமேல் அடியடித்தால் அம்மியும் நகரும் என்பார்கள்.
ஆ ஆ ஆ
அது போல என் புருஷன் இடத்துல போய் காலில் விழுந்து அழுதாலாவது என்னை கண்டு என்னுடைய பரிதாபத்தை கண்டாவது என் புருஷன் வருவாருன்னு நான் போறேன்.
ஆ எம்
இது என்னால ஆகாதுன்னு சொல்றீங்களே ஐயா, முடியாதா?
முடியாதுமா. ஆ
நாரதரே, என் புருஷனை கொண்டு வருவதற்கு வழிதான என்ன ஐயா?
ஓ, அதை கேட்கிறாய். முருகனை கோரி ஒரு மண்டலம் நாற்பத்தி எட்டு நாள் பூஜை செய்தால் வருவார்.
ஆராதர மந்திரம்,
ஆ ஆறாவது மந்திரம்.
ஆராதர மந்திரத்தை நாற்பத்தி எட்டு நாள் முருகப்பெருமானை கோரி பூஜை செய்தால் என் கணவர் வருவார்.
ஆ ஆ ஆ ஆ
வருவார். அப்படியும் அவர் நாற்பத்தி எட்டு நாளுக்குள்ள வல்லன்னா நாற்பத்தி எட்டு நாள் பூஜையை முடித்து அதன் பிறகு சென்று என் கணவரை கூப்பிட்டால் முருகப்பெருமானுடைய அருள் அவர் மனதை மாற்றி என்னோடு அனுப்பி வைப்பார்.
ஆ முடித்து ஆ ஆமாமா வருவார்.
நாரதரே, என் வாழ்க்கைக்கே வழிகாட்ட வந்த தெய்வம் ஐயா நீங்கள்.
ஆ ஆ
ஆராதர மந்திரத்தை உச்சாரணம் நாற்பத்தி எட்டு நாள் செய்ய வேண்டும் என்று சொன்னீர்கள்.
ஆ
அந்த ஆராதர மந்திரத்தால் ஆவதென்னமோ சாமி, ஆவே ஆவதென்னமோ ஆராதர மந்திரத்தால் ஆவதென்னமோ சாமி, ஆவதென்னமோ. எந்த அருமையை கெடுத்து கொள்வீர் நாரதரே. ஆராதர மந்திரத்தை நான் ஜபித்தால் என் கணவர் வருவார் என்று சொல்கிறீர்களே, அந்த ஆராதர மந்திரத்தோடைய பெருமைதான் என்ன?
ஆ ஆ ஏமா தேவரையோ கண்டிடலாம். ஆ தேவரையும் கண்டிடலாம், உமரையோ கண்டிடலாம், தேவரையும் கண்டிடலாம்.
என்ன சொல்றீங்க?
தேவரையும் பார்த்திடலாம், திருமூர்த்தியும் கட்டிடலாம்.
ஆராதர மந்திரத்தினுடைய பெருமை மண்ணுலகத்தில் உள்ள மானிடர்கள் ஆராதர மந்திரத்தை நாற்பத்தி எட்டு நாள் ஜபித்தார் தெய்வ உலகத்தில் இருக்கிற தேவர்களையே கண்ணால பார்க்க முடியும்.
ஆ ஆ ஆ ஆமாமா
திருமூர்த்திகள் பிரம்மா, விஷ்ணு, ருத்திரன், இந்த மூன்று மும்மூர்த்திகளையுமே கட்டி போட வல்லமை உள்ளது ஆராதர மந்திரம்.
ஆமா. அது மட்டும் கிடையாது, இந்த யார் ஒருத்தர் இறந்து போனாங்களோ அவங்களுக்கு உசுரும் கொத்தரலாம்.
அது மட்டும் இல்ல, சமணாபுரி வேந்தன் உயிரை கவர வல்லவன், யமனையே கண்ணால பார்க்கலாம்.
ஆ ஆமா.
அது மட்டும் கிடையாது, இறந்த பிணத்திற்கு கூட உயிரை கொடுக்கலாம் இந்த மந்திரத்தால.
ஆ ஆமாமா.
நாரதரே, இவ்வளவு நாளா இந்த மந்திரம் தெரியாமல் நான் இருந்து விட்டேன்.
ஆ ஆ
அப்ப என் புருஷன் வர்றதுக்கு வழி ஆராதன மந்திரம்.
ஆமா.
அந்த மந்திரம் தெரிந்தால் தானே ஐயா நான் பூஜை புரிய முடியும்.
ஓ, அதை கேட்கிறேன்.
ஆஹ் நான் சொல்றேன்.
நான் சொல்றேன். ஓ சரவண பவாய் சரவண பவாய நமக, சரவண கார்த்திகேயாய நமக, ஓம் சரவண பவாய
நாரதரே, ஆராதன மந்திரத்தை என் காதிலே நீங்கள் உபதேசம் செய்து விட்டீர்கள்.
ஆ ஆ
ஐயா நாரதரே, கற்பகவல்லிக்கு நல்ல உபாயம் சொல்லிவிட்டோம் என்று சொல்லி நீங்க இருந்துடாதீங்க.
ஆ ஆ
நான் எப்போது உங்களை வாவென்று நினைக்கிறேனோ அப்போது நீங்க என் முன்னால வந்து என் வாழ்க்கைக்கு வழி சொல்லணும்.
ஆ ஆ ஆ ஆ
இப்ப நீங்க தெய்வ உலகம் சென்று வாருங்கள். நான் இதற்கு மேல் தாசி மனைக்கு செல்வதா இல்ல.
செல்ல மாட்டீங்க.
இதோ இருக்கிறது முருகனுடைய சன்னிதானம்.
ஆ
இந்த முருகனுடைய சன்னிதானத்துக்கு முன்பு அமர்ந்து நான் ஆராதன மந்திரத்தை நாற்பத்தி எட்டு நாள் பூஜை செய்யறேன்.
ஆ ஆ ஆ.
நீங்க போயிட்டு வாங்க. அரகரா அரகரா அரகரா. வற்றாத பொழிகை மலைநாடு கண்டு மலை மேல் அமர்ந்த குமரா. ஐயா உற்றார் எனக்கு ஒருவரும் இல்லை, எங்கள் உமையால் தனக்கு சுதனே. விஸ்தாரமான மயில் மீதிலேறி வர வேண்டும் எந்த அருகே. ஐயா ஓடிவா.
முருகா சண்முகா
ஓம் ஓங்கார ரிங்கார
ஓங்கார
ஓம் ஓங்கார ரிங்கார ரிங்காரமானவா. முருகா என்னை தேடி வா, நீ ஓடி வா. ஓம் ஓங்கார மங்கார ரிங்காரமானவா. ஓம் ஓங்கார மங்கார ரிங்காரமானவா. முருகா என்னை தேடி வா. ஆறு மயில் மீதிலேறும் ஐம்பத்தோரஞ்சரமே. நீ ஆறு மயில் மீதிலேறும் ஐம்பத்தோரஞ்சரமே. நான் பாடி தவிக்கலானே வேடிக்கையோவும் எங்கள் ஐயாரே ஐயா மோகினியும் சமோசரங்களா, ஐயா மோகினியும் சமோசரங்களா, ஈராறு கையரே துயரே பஞ்சாச்சாரத்து துறங்கும் போர்க்குழாய் வந்த துயரே பஞ்சாச்சாரத்து துறங்கும் போர்க்குழாய் வந்த ஐயனை இந்த வேலை வந்து ஆண்டருள் புரிவாய் ஐயா. அகோரப்படி என்றால் கேளுங்கள் சபையோர்களே, நாரத பெருந்தகையாருடைய வார்த்தையை கேட்டு நாற்பத்தி எட்டு நாள் ஆராதன மந்திரத்தை கற்பகவல்லி அம்மன் உச்சாரணம் செய்து கொண்டிருக்கின்றார்.
ஆ ஆ எட்டு ஆஹா ஆ
இந்த கதை பிடிக்க இது திருமஞ்சன கோபுர வீதி தேவதாசியினுடைய மனையில் இருந்து தேவதாசியை காண வேண்டும் என்று சொல்லி சாந்த சீலன் வருகிற விதம் காண்க.
மீதி ஆஹா ஆ.